S R W India வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான கண்காட்சி டிசம்பர் இருபது முதல் இருபத்தி இரண்டு வரை.
காரையாறு மற்றும் சேர்வலாறு அணைகளில் இருந்து உபரி நீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் அகஸ்தியர் அருவியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் கண்ணன் வழங்கிட கேட்கலாம். வணக்கம் கண்ணன், அணைகளில் இருந்து எவ்வளவு கன அடி தண்ணீரானது திறக்கப்பட இருக்கிறது?
ஆ வணக்கம். அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவும் வளிமண்டல சுழற்சி காரணமாக அடுத்த ஐந்து தினங்களுக்கு தென் மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்ய வாய்ப்பு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் அறிவித்திருந்தது. அதன்படி நேற்றிலிருந்தே நெல்லை மாவட்டம் பாபநாசம் மேற்கு தொடர்ச்சி பகுதியில் பரவலாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள பிரதான அணைகளான பாபநாசம் காரையார் அணை, சேர்வலாறு அணை உள்ளிட்ட அணைகளுக்கு காலை முதலிலிருந்தே நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. காலையில் அதிகபட்சமாக சுமார் பதினேழாயிரம் வரை நீர் கனஅடி வரை நீர்வரத்து காணப்பட்ட நிலையில் தற்போது இரு அணைகளுக்கும் சுமார் முப்பதாயிரம் கனஅடி வரை நீர்வரத்து காணப்படுகிறது. அதாவது மாலை மூன்று மணி நிலவரப்படி உச்ச நீர்மட்டம் நூத்தி நாற்பத்தி மூன்று அடி கொண்ட காரையார் அணைக்கு தற்போதைய நீர்மட்டம் நூத்தி முப்பத்தி நாலு புள்ளி ஆறு அடியாக உயர்ந்துள்ளது. மேலும் இதேபோல் அருகே உள்ள உச்ச நீர்மட்டம் நூத்தி ஐம்பத்தி ஆறு அடி கொண்ட சேர்வலார் சேர்வலாறு அணை நீர்மட்டம் நூத்தி நாற்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு அடியாக உயர்ந்துள்ளது. தொடர்ந்து அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்படும் நிலையில் தற்போது மூன்று மணி நிலவரப்படி இந்த இரு அணைகளிலிருந்து சுமார் பதினேழாயிரம் கனஅடியானது உபரி நீராக திறந்து விடப்பட்டு வருகிறது. இதனால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கானது பெருக்கெடுத்து ஓடுகிறது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அணைகளிலிருந்து மேலும் நீர் திறக்க வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து அந்த வெள்ள நீரான அடுத்து அந்த அணைகளுக்கு கீழே உள்ள அகஸ்தியர் அருவி பகுதியில் நோக்கி வந்து கொண்டிருப்பதால் அகஸ்தியர் அருவியிலும் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பாபநாசம் உட்படி நோக்கி இப்ப வெள்ள நீராக வந்து கொண்டிருக்கிறது.
கண்ணன், உபரி நீர் திறப்பால் எந்தெந்த ஊர் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது?
அதாவது ஏற்கனவே இந்த நெல்லை மாவட்டத்திலே ஆத்தங்கரை பகுதிக்கு பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் இந்த பாபநாசம் கோயில் அருகே வந்து கரையோரங்களில் உள்ள பொதுமக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கும்படி தெரிவித்து தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. மேலும் இந்த அகஸ்தியர்பட்டி அதுபோன்று கல்லிடைக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளில் வந்து ஏற்கனவே சில சில இடங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இந்த இடங்களெல்லாம் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டு உள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
S R W India வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான கண்காட்சி டிசம்பர் இருபது முதல் இருபத்தி இரண்டு வரை.